Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐயா KS Iyengar அவர்களும் அடியேன் சக்தி சோமையா அவர்களும் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். சித்திரை மாதம், அதாவது சோபகிருது வருஷம் சித்திரை மாதம், இந்த கிரக நிலவரங்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். அதில் மாத பலன்கள் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து சூரியன், புதன், சுக்கிரன், இந்த செவ்வாய், இந்த கிரகங்களை வச்சுட்டு தான் நாங்கள் சந்திரன், இந்த நாலு கிரகங்கள் தான் வந்து மாதத்துக்குள்ளே மாறக்கூடிய கிரகங்கள். அந்த மாத கிரகங்களை வச்சுக்கிட்டு தான் மாத பலன்கிறத சொல்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மேஷத்தில் சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். அங்கேயே மேஷத்திலேயே புதனும் இருக்கிறார். மேஷத்திலே ராகுவும் இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்று போய் ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் செவ்வாய் இருக்கார். துலாத்தில் கேது இருக்கார். கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். மீனத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். அந்த கிரகங்கள் இருந்தாலும் இதில் வந்து சித்திரை மாதம் 9ஆம் தேதிக்கு 22/4/2023 சனிக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வந்து மீன ராசியில் இருந்து மேசராசிக்கு சஞ்சரிக்கின்றார். அதாவது குரு அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பெயர்ச்சியும் நடக்கிறதுக்கு இருக்கிறது இந்த மாத்தையிலர. அதே மாதிரி சித்திரை மாதம் 20ஆம் தேதி 3/5/2022 ரிஷபத்தில் இருந்து சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறிடுறாரு. அதே மாதிரி சித்திரை 29ஆம் தேதிக்கு ஆங்கிலத்துக்கு 12/5/2023 அன்னைக்கு கடகத்துக்கு செவ்வாய் வந்துடுறார். அதாவது மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் கடகத்துக்கு வந்துடுறார். இப்போ இது வந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிற நிலையை பற்றி, இந்த மாதம் சஞ்சரிக்கிற நிலையை பற்றி சொன்னேன். இப்போ ஐயா அவர்கள் சித்திரை மாதத்துக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்குங்கிறத பற்றி சொல்லுவாங்க.
இப்போ சித்திரை மாதம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் நம்மளுடைய தமிழர்கள் மூதாதையர்களை பார்த்தீர்களேனால் அவர்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சூரியன் மூலியமாக சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகவும், சந்திரன் வந்து சூரியனோட சேர்ந்து அமாவாசையோ பௌர்ணமி யோகத்தையோ, அதாவது 0 டிகிரிலையோ இல்லை 180 டிகிரிலையோ வரக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய மாதங்கள். அதாவது பார்த்தீங்களேன்னா நம்ம வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் மாறக்கூடிய மாதத்தை எடுத்து செய்கிறோம். என்னன்னா சூரியன் வந்து மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறத வந்து சித்திரை மாதம் அப்படின்னு கொண்டாடுறோம். நம்மளுக்கு பார்த்தீங்களேனால் தமிழ், பஞ்சாப் இந்த மாதிரியான ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்க நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து இதை வச்சு சௌரமானம் அப்படின்னு வச்சு சூரியன் போகக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதே சந்திரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகம் வந்ததுக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமையில வந்து மாசம் பிறகிறது. இது யார் யாருக்குன்னு பார்த்தேனால் கர்நாடகா, அதை தவிர ஆந்திரா, இவாளெல்லாம் பார்த்தேனால் சூரியனும் சந்திரனும் பங்குனி மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிரதம வரும். அந்த பிரதமையே வந்து அவள் மாச பிறப்புன்னு வச்சு அவள் வருஷத்தையும் வந்து 12 மாதம் முடிஞ்சதுனால பங்குனியிலேருந்து சைத்திர மாதம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அது எப்படி சைத்திர மாசம்னு பேர் வருது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பௌர்ணமியினுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த மாதத்தை டிசைட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான வித்தியாசமாக வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சூரியன் போகக்கூடிய மாதத்தை வச்சு நம்ம சித்திரை மாதத்தை பார்க்குறோம். இது என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, மொத்த சித்திரை மாதமுமே மிகப்பெரிய விசேஷமான நாட்கள். ஏன்னா சித்ரா பௌர்ணமி வருது, அக்ஷய திருதியை வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ஆதிரை நட்சத்திரம், ராமானுஜர் ஜெயந்தி அப்படின்னு ராமானுஜர் தான் இந்த உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய மாற்றத்திற்கு ஏற்படுத்தி கொடுத்தவர். அவருடைய அவதார தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்திரை மாசத்துல வருது. சித்திரை மாதம் ஆதிரை நட்சத்திரத்தில் வருது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி வந்து 19ஆம் தேதி வருது. சித்ரா மாதம் பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி யோகம்ன்றது மிகப்பெரிய யோகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இந்த மேஷ ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வந்து 5ஆம் அதிபதின்றதுனால சிம்மத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெறுறது ஒரு விசேஷம். சித்திர மாசத்துல உச்சம் பெற்று அந்த நேரத்தில் வந்து பௌர்ணமி வர்றதுனால சித்ரா பௌர்ணமி மிகப்பெரிய விசேஷம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் எல்லா விதமான சுப விஷயங்களும் நடக்கிறது, எப்போவுமே இது பண்ணுறது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து பார்த்தேன்னா ஒரு முக்கியமான தினம் அப்படின்னா அக்ஷய திருத்தியை மூன்றாவது நாள், அதாவது திருத்தியை அப்படின்றது மூன்றாவது நாள். அது வந்து அமாவாசைக்கு அடுத்து சித்திரை அமாவாசைக்கு அடுத்த மூன்றாவது நாள் வந்து அக்ஷய திருத்தியை வருது. இந்த அக்ஷய திருத்தியை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பத்ரிநாராயணர் கோவில் அன்றைக்கி தான் வந்து இந்த கேதார்நாத் பத்ரிநாத்தில் வந்து கோவில் அன்றைக்கி தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மிகப்பெரிய விசேஷம். அக்ஷய திருத்தியை அன்னைக்கு பார்த்தீர்களேயானால் எந்த ஒரு பொருள் வாங்கினீங்கன்னாலும் அது வந்து சுபிட்சமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மூன்றாம் நாள் அப்படின்றதுனால குரு பகவானுக்கு உகந்தது. மூன்றாம் எண் குரு பகவானுக்கு உண்டானது.
அதை தவிர குரு பகவானுக்கு உண்டான உலோகம்னு சொல்லக்கூடியது தங்கம். அதனால் தங்கம் வாங்கி கொள்றதுனால அன்னைக்கு வாங்கினீங்களேயானால் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது ஒரு பெரிய விசேஷமாக கருதப்படுறது. அதனால் அக்ஷய திருதியை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகுப்தன் பிறந்த நாள். சித்திரகுப்தன் யார் அப்படின்னா யமதர்மராஜனுக்கு நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சித்ரா பௌர்ணமியில் பிறந்தவர். அதனால் வந்து அவர் வந்து எல்லா விதமான சரி தப்பு, அது கூட சரிக்கு உண்டான நல்லதுக்கு நல்ல பலன்களையும் தவறுக்கு உண்டான தவறான பலன்களுக்கு தவறான விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய ஜென்மம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அடுத்த ஜென்மத்துக்கு என்னென்னலாம் வந்து ப்ளஸ் மைனஸ்னு போட்டு அவர் வந்து இது கொடுத்துருவார். அந்த மாதிரியான அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவர் பிறந்ததாக அவர் வந்து இது பண்ணதாக கணக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடக்கிறது, கள்ளழகர் வந்து இது பண்ணுறது, ஆற்றுல இறங்குறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷமான காலகட்டம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தேனால் இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தேன்னா கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா களத்திர தோஷம் அப்படின்னு. இது எப்படி ஜோசியத்துக்கு இதுவாகும்னா களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் இருக்கிறவா இந்த கல்யாணத்தில் கலந்துண்டாலோ இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வந்தாலோ அவளுக்கு களத்திர தோஷம் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை தவிர களத்திர தோஷத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கம்மியாகும் அப்படின்றதையும் வந்து ஜோதிஷத்தில் சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலே பார்த்தேனால் ராமானுஜர் ஜெயந்தி 25/4/2023, அது வந்து ராமானுஜர் ஜெயந்தி. ராமானுஜர் அவர்கள் சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்ததாக சரித்திரம் இருக்குது. 1000 வருஷத்திற்கு முன்னாடியே வந்து பெரிய மாற்றங்களை செய்து கொடுத்த மகானவர். அப்படிப்பட்ட ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. பக்கத்தில் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் தான் வந்து அவதரித்ததாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தார். வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் அவர். அதனால் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த சித்திரை மாதத்தில் இருக்குது. இப்போது நம்ம சித்திரை மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டமம் வருது, யார் யாருக்கு சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செய்யணும், இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த சித்திரை மாதத்தில் இன்னும் ஒரு பெரிய விசேஷமான தினம் என்ன அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் திறக்கும் நாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தாலேன்னா வாஸ்து புருஷன் கண் திறக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அன்றைக்கி தான் வந்து ஒரு அடிக்கல் நாட்டுறது, கடகால் தோன்றது, அதுக்கப்புறம் வந்து வீடு இதுக்கெல்லாம் வந்து புதுசாக வந்து கட்டுறதுக்கு வந்து அன்றைக்கி தான் வந்து கொத்தனார் மேஸ்திரிலாம் வந்து ஒரு கல் போட்டு அதை வந்து முதல் முதல்ல ஆரம்பிக்கிறது இந்த காலகட்டத்தில் தான் பண்ணுவாங்க. இந்த வாஸ்து கண் விழிக்கும் நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதி சித்திரை மாதம்னா ஏப்ரல் 23 தேதிக்கு வரும். கார்த்தால ஒரு 5 நாழிகை 5.5 நாழிகை கழித்து அவர் கண் திறக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கோம். 5.5 நாழிகை கழித்து அப்படின்னு பார்த்தேன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.25 மணி நேரம் கழித்து கார்த்தால சூரிய உதயம் 6 மணிக்குன்னு வச்சுருந்தீங்கன்னா 8.15 மணிக்கு மேலே ஒரு 90 நிமிஷம், அதாவது 9:45 மணி வரலும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வந்து அதாவது இந்த புது வீடு மனை புகுதல், அதை தவிர வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக இடம் வாங்கிறது, ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். சரி, அதுலேயும் வந்து அந்த 90 நிமிஷத்தையும் வந்து 5ஆக பிரிச்சிருக்காங்க. 18 18 18 நிமிஷமாக 5 18 நிமிஷமாக பிரிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீர்களேயானால் முதல் 18 நிமிஷத்தில் அந்த வாஸ்து புருஷன் எழுந்து அவருடைய காலை கடனை முடிச்சுட்டு வர்றதும், ரெண்டாவது 18 நிமிஷத்தில் அவர் குளிச்சுட்டு வர்றதாகவும், மூன்றாவது 18 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து அவர் வந்து பூஜை செய்வதாகவும், நான்காவது 18 நிமிஷத்தில் வந்து போஜனம் செய்வதாகவும், அஞ்சாவது 18 நிமிஷத்தில் வந்து அவர் தாம்பூலம் தரிப்பதாகவும் கணக்கு இருக்குது. இதில் பார்த்தீர்களேயானால் பூஜை செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் அவர்கிட்ட வந்து நம்ம இந்த நம்மளுடைய பூஜையை ஆரம்பித்து வாஸ்து புருஷனை வேண்டி நல்லபடியாக இந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகணும்னு வேண்டின்னு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னாலும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இது வந்து வந்து சேரும். அதனால் இந்த சித்திரை மாதத்தில் மிகவும் முக்கியமான தினம் வந்து சித்திரை 10ஆம் தேதி வாஸ்து புருஷன் விழிக்கிறது. இதுக்கு எந்த தோஷமும் கிடையாது, ராகுகாலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, குளிகை கிடையாது, அஷ்டமி நவமி கிடையாது, இது பார்க்க தேவையில்லை, அதாவது கிழமை பார்க்க தேவையில்லை, நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை.
கிழமை.
வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் அது மட்டும்தான் பிரதானமாக இருக்கும். அதனால் எந்த தோஷமும் அற்ற நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி அதில் வந்து பலனடையறதுக்கு இந்த சக்தி ஜோதிட குழு பிரார்த்திக்குது. கும்பம், கும்பராசி அப்படின்னு பார்த்தீர்களேயானால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் பார்த்தீர்களேயானால், அதாவது சித்திரை மாதத்தில் 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான், அதாவது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வந்து மிகப்பெரிய யோகம்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது, கேந்திரத்திலே இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது 4ஆம் இடத்துல வந்து கேந்திரத்தில் இருக்கிறது, ஆட்சி பெற்று போய் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் 4ஆம் இடம்னு சொல்கிறதுனால தாயின் ஸ்தானம், அதனால் தாயின் உடல்நிலை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பார்த்தீர்களேயானால் புதிதான வீடு, மனை, வாகனம் இதுக்கு வந்து நிச்சயமாக ஒரு அட்வான்ஸாவது கொடுத்து இந்த மாதம் சைன் பண்ணிடுவீங்க. புதுசாக ஏதாவது ஒரு உலக இயலுக்குண்டான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் வாங்கியே தீரணும், வாங்குவீங்க. இந்த கும்பராசிக்காரர்கள். சனி பகவான் ஆட்சியில் இருக்கார். சனி பகவான் வந்து கும்பராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனுடைய ராசியான துலாத்திற்கும் ரிஷபத்திற்கும் மிகப்பெரிய யோகர். அதனால் வந்து கண்டிப்பாக கும்பராசிக்கு சுக்கிர பகவான் அதீத யோகத்தை கொடுப்பார். ரிஷபம் துலா ராசிக்கும் வந்து இந்த சனி பகவான் அதீத யோகத்தை கொடுப்பார். நல்ல ஒரு இது. அதனால் இந்த மாதம் நிச்சயமாக இந்த மாளவியா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து புதிய வீடு, மனை, வாகனம் நிச்சயமாக எதுக்காவது ஒன்று அட்வான்ஸ் கொடுப்பீங்க. இல்லைன்னா ஒரு இடத்த வாங்கிறதுக்கு நிச்சயமாக அட்வான்ஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் வந்தே தீரும். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் வேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு சப்தமாதிபதி 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக கூட்டு தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய களத்திரம், அதாவது திருமணமான ஆணுக்கு பெண் மூலியமாகவும் பெண்ணுக்கு ஆண் மூலியமாகவும் புதிதான முயற்சிகளில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 3, 5 பரிவர்த்தனை யோகம் வந்திருக்கு. 3ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால நீங்கள் செய்யும் முயற்சிகள் மூலியமாக புதிய பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு வந்தே தீரும். குழந்தைகள் மூலியமாக மிகப்பெரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். நம்ம இதில் தோற்றுருவோமோன்ற பயம் எப்பவும் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மனசுக்குள்ளே ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எடுக்கிற முயற்சி தோற்றுருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. அதாவது you can take this as a precaution also. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும். உங்களுடைய இந்த ராசியில் பிறந்த கும்பராசியில் பிறந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து போட்டித் தேர்வில் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா 6க்கு 6ன்னு சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி வந்து 3ஆம் இடத்துல போய் நல்ல ஒரு நட்பு ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்மந்தம் என்ன போட்டித் தேர்வு எழுதி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த போட்டித் தேர்வின் மூலியமாக வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டாயம் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறது, கேட்கவே வேண்டாம். 11ஆம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு விஷயம். வீட்டை விட்டு வெளியில் பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் வரும், பணவரவு அதிகமாகும். ஏன்னா தனகாரகனே வந்து 2ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளும் பண வருமானத்தின் மூலியமாக வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதற்கு மேலே வந்து சூரிய பகவானின் உச்சம் பற்றும், அதை தவிர வந்து சுக்கிர பகவானின் ஆட்சி பற்றியும் வந்து நம்ம ஐயா கிட்ட நம்ம கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக அருமையாக சொல்லியிருந்தீங்க ஐயா. இதில் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிற ஒரு தைரியஸ்தானமான 3ஆம் இடத்துல போயிட்டு 5ஆம் இடத்து அதிபதி, அதாவது இந்த ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியாகிய புதனோடு சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது. 3ஆம் இடத்துல சூரியன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது. இதெல்லாம் வந்து மிக மிக சிறப்பு. அந்த சிறப்பு இருக்கிறதோட இப்போ வரக்கூடிய சித்திரை மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு 22/4 அன்னைக்கு குரு பகவானும் அங்கே போய் சேர போகிறார். அப்போது குரு பகவான் அங்கே போய் சேர்றதோடு இல்லாமல் இந்த பரிவர்த்தனை யோகமும், அதாவது 3க்கும் 5க்கும் உடையவர்களுடைய பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறது. அந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகி இது நீங்கள் சொன்னது மாதிரியா எல்லாமே நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், ஆட்சி பெற்று போன சுக்கிரன் அவரே வந்து இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கும் அதிபதி. அப்போ 4ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறத பற்றி விவரமாக நீங்கள் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுல சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால இந்த வண்டி வாகனம் வீடு வாசல் இந்த பழைய வீடாக இருந்தால் புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த அதுக்கு வந்து தைரியம் தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. அந்த குருவும் 3ஆம் இடத்துலரே வந்து சேரப்போகிறார். அதனால ஏழரை சனி இருக்கிறது. கடன் வாங்கியாவது இதுகளையெல்லாம் வந்து இப்போ சரி பண்ணிக்கக்கூடிய காலம். இந்த கடன் வாங்கிறது வேற, இந்த கடன் வாங்கிறது வந்து சிறப்பு. ஏன்னு கேட்டால் இதுக்காக கடன் வாங்கிட்டா வேற விரைய செலவுகள் வந்து இதை சுபவிரயமாக மாறி போயிடுது. அதனால வந்து இந்த நேரத்தில் கடனை கூட வாங்கி இந்த வீடு வாசல் இதுகளெல்லாம் புதுப்பிக்கிறதோ, இல்லைன்னா புதுசாக வாங்கிக்கிறதோ, வண்டி வாகனங்கள் தேடிக்கிறதோ, இதையெல்லாம் பண்ணுனீங்கன்னா இந்த 7.5 நாட்டு சனியினால் வரக்கூடிய விரய செலவுகளை குறைச்சிட்டு சுப செலவாக மாற்றிடும். அதனால நீங்கள் இந்த காலகட்டங்களில் இதை வந்து சுபவிரயமாக மாற்றிக்கிறதுக்காகவே இந்த வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலையும் இப்போ இவ்வளவு பேர் இருந்தாலும் அங்கே இருந்தாலும் இப்போ இவங்க தாய்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது. ஏன்னா அவங்களே 9ஆம் இடத்துக்கும் அதிபதி. 9ஆம் இடங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. அங்கே வந்து கேது பகவான் இருந்துட்டுருக்கார். ஆனால் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரகத்துவத்தை தான் எடுத்து செய்வார். அப்போது தாயை மாத்திரம் நல்ல விதமாக அங்கே பார்த்துக்கிற வேண்டியது இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுக்கு 7.5 நாட் சனியும் நடந்துட்டுருக்கு. அப்போ தாய் கிரகம் ஆட்சி பெற்று போய் இருக்கிறது. அதனால தாய் ஸ்தானம் அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவரே 9க்கும் அதிபதி. அங்கே 9ல் கேது இருக்கார். அவருடைய காரகத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துவத்தை எடுத்து பண்ணுவார். அப்போ ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால தாய் மாத்திரம் வந்து வயசானவங்களாக இருக்கிற தாய்களை பெற்றோர்களை ரொம்ப அரவணைச்சு பார்த்துக்கிறங்க. அவங்களுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் இருந்ததுன்னா முன்கூட்டியே பார்த்துக்கிட்டுருங்க. ஏன்னு கேட்டால் அவசரத்துக்கு ஓடக்கூடாது. நம்ம வந்து அட்வான்ஸாக பார்த்துக்கிட்டோம்னா அதனால் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிக்க முடியும், அவங்கள காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை ஐயா சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இப்போது பார்த்தீர்களேயானால் இவர்களுக்கு 3ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கும்பராசிக்காரர்கள் புதிதான வேலை தேடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம், புதிதான முயற்சியில் இறங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா பண வரவு அபரிமிதமாக இருக்கும். புதிதாக வந்து நீங்கள் வந்து முயற்சி எடுக்க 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 உங்களுக்கு வந்து பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 3ஆம் இடம் வந்து அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் என்ன நினச்சிக்குவீங்க, எல்லா நாளுமே நம்ம முயற்சி எடுத்து எல்லா விஷயத்தையுமே நம்ம அடையலாமேன்னு பார்ப்பீங்க. சில நாட்கள் வந்து அந்த முயற்சிகளை தவிர்த்தே ஆகணும். அந்த சில நாட்கள் வந்து எந்தெந்த நாட்கள் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது இது வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திரன் என்பவர் வந்து மனோகாரகன், மனசுக்கு அதிபதியானவர். அப்போது இந்த சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிற போது இந்த மனம் ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுக்க முடியாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ தீர்க்கமாக எடுக்க முடியாது, அப்படியே எடுத்தாலும் அதுலேயும் பின்விளைவுகள் வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து அந்த மனோகாரகன் அப்படின்னு மனசுக்கு அதிபதியானவன் நல்ல ஒரு முடிவை தீர்க்கமாக எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் சந்திராஷ்டமம் தினம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அந்த சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும், அதாவது ஆங்கிலத்தில் மே மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி, இந்த 2 நாட்கள் வருது. இந்த 2 நாட்களை இந்த புதுசாக செய்யக்கூடிய காரியங்களையும் எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுத்து செய்ய வேண்டாம்ங்கிறதையும், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செய்ய வேண்டாம்ங்கிறதையும், இல்லை புதுசாக எதுவும் தொடங்க வேண்டாங்கிறது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுகளெல்லாம் நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு வந்து வாய்தா கொடுத்துட்டாங்க கோர்ட்டில், நான் வந்து இதெல்லாம் பார்க்காம டிக்கெட்டை வாங்கிட்டேன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, வெளியூர் போகிறதுக்கு, இப்படிலாம் நான் இருக்கிறேன், நான் என்ன தான் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கலாம். அந்த சிந்தனையை தெளிவுபடுத்துறதுக்கு நம்முடைய ஐயா சில பரிகாரங்களை செய்துட்டு போங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த விவரத்தை கேட்டு அது மாதிரி பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த காலகட்டத்திலையும் சிறப்படையலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஐயா சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சந்திரனுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய திரவ பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தண்ணீர். தண்ணீர்னா சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு இது. தண்ணியில் வந்து உங்களுக்கு வந்து பானகம் பண்ணி சாப்பிட்றது, பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு சாப்பிட்றது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சந்திர பகவானுக்கு உண்டான எளிமையான பரிகாரம், அதாவது சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக கம்மியாக கூடும். ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதில் வந்து மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து இந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பானகம் மட்டும் வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு பண்ணிட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு போகிறதன் மூலியமாக உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இதற்கு மேலே பார்த்தீர்களேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை வணங்கி வருவதும், சனி பகவானுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எள் தீபம் போடுறதும், இதை தவிர சனிக்கிழமை அன்னைக்கு காகத்திற்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாதம் சாப்பிட்றதும் உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகள் நிச்சயமாக வரும் அப்படின்றத சொல்லி இந்த மாதமான சித்திரை மாதம் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.